Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanuka agritech limited அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த lanevo அப்படிங்கக்கூடிய புது வகையான லார்விசைடு கம் த்ரிப்சிசைடு வந்து அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி லார்விசைடு த்ரிப்சைடுங்கிறது தான் வந்து முன்னாடியே கிரேசியா அப்படிங்கிற பேர்ல ஃப்ளுக்ஸா மெட்டமைடு அப்படிங்கிற கெமிக்கலை வந்து நிறைய கம்பெனி லான்ச் பண்ணியிருந்தாங்க. சேம் கேட்டகரியில அந்த ஃப்ளுக்ஸா மெட்டமைடு கூட இன்னொரு மாலிகுல் பைஃபென்த்ரின் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் சேர்த்து பைஃபென்த்ரின் 5.8%-உம் ஃப்ளுக்ஸா மெட்டமைடு 5.8%-உம் EC formulation emulsifying concentration அப்படிங்கிற ஃபார்முலேஷன்ல இந்த கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. lanevo அப்படிங்கக்கூடிய மருந்து அப்படிங்கிறது ரீசெண்டாக லான்ச் பண்ணி ஒரு 15 நாள் ஆகுது. ஸோ இந்த மருந்து எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் டார்கெட்டட் கிராப்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், ஏக்கராக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷனு, எவ்வளோ காஸ்ட் வருது, எந்த மருந்து கூட சேர்த்து அடிக்கணும், எந்த மருந்து கூட சேர்த்து அடிக்க கூடாது, இந்த மருந்தோட யூஎஸ்பி யூனிக் செல்லிங் பாயிண்ட் சொல்லக்கூடிய இந்த மருந்து எப்படி மற்றவங்க வேறுபட்டுக்கு அப்படிங்கிற தான் இன்னைக்கு இந்த வீடியோல ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோல போகலாம். வீடியோல every second is important for you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to Sivar, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். lanevo அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படக்கூடிய புதிய வகையான ஒரு பூச்சி மருந்தை dhanuka agritech நிறுவனம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரிந்துரை அப்படிங்கிறது 250 மில்லி அப்படிங்கிறது ஏக்கராக்கான காஸ்டாக இருக்குது. எந்தெந்த பயிர்களுக்கு உபயோகப்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பயிர்களுக்கு வந்து அவங்க லேபிள் கிளைம் வாங்கியிருக்காங்க. ஒன்று டொமேட்டோ, ரெண்டாவது சில்லி, மூணாவது வந்து பிரிஞ்சால். தக்காளி, மிளகா, கத்திரிக்காய் இந்த 3 பயிரும் இருக்கிற அதிகப்படியான பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய பயிர். இந்த 3 பயிர்லையும் அவங்க வந்து பேட்டர்ன் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ that means வந்து லேபிள் கிளைம் வாங்கியிருக்கிறாங்க. எந்த மருந்தை எந்த பயிர்களுக்கு எந்த டார்கெட் பெஸ்ட்டுக்கு உபயோகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத FCO சொல்லக்கூடிய ஃபெர்டிலைசர் கண்ட்ரோல் ஆக்டில், பெஸ்டிசைட் கண்ட்ரோல் ஆக்டில் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. இந்த மூணையும் தான் அவங்க லேபிள் கிளைமாக போட்டிருக்காங்க. தக்காளியை பொறுத்த வரைக்கும் ஏக்கராக்கு 250 கிலோ 250 மில்லி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி டு 1.5 மில்லி வரைக்கும் டிபெண்டிங் அப்போ எவ்வளோ வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க பொறுத்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ டார்கெட்டட் பெஸ்ட் தக்காளியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏஃபிட்ஸ், ரெண்டாவது வந்து ஒயிட் ஃப்ளைஸ், மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா போரர்ஸ். போரர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஊசி புழுவு, ப்ளஸ் வந்து ஸ்பாட்டர் போர்வாம், துளையிட்டு உள்ளே போகக்கூடிய புழுவு, ப்ளஸ் வந்து புழு போரர்ஸ், இந்த 3 வகையான புழுக்களுமே வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ சில்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளைஸு, த்ரிப்ஸு, தென் வந்து லார்வா, மூணு ஃப்ரூட் போர்னு அழைக்கப்படக்கூடிய தண்டு துளைப்பான், காய் துளைப்பானும் பழ துளைப்பானும் மேலே வரும் இல்லையா, அது வரும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை வரும், ப்ளஸ் வந்து த்ரிப்ஸ் மூணுமே இது கண்ட்ரோல் பண்ணும். ஃப்ளக்ஸா மெட்டமேட் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிரேசியா அப்படிங்கிற பேரில் ஆல்ரெடி பண்ண மாலிகுல். இந்த மாலிகுல் லார்விசைட் கம் த்ரிப்ஸ் சைடாக ஒர்க் பண்ணும். ஸோ இது கூட பைஃபென்த்ரின் அப்படிங்கிற மாலிகுல் சேர்ந்துருக்கிறதுனால இது ஒயிட் ஃப்ளை, த்ரிப்ஸ், ஏஃபிட்ஸ் இந்த மூணையுமே வந்து சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும். எக்ஸ்ட்ரீமாக கண்ட்ரோல் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சில்லி ப்ளஸ் வந்து டொமேட்டோ, மூணாவது பிரிஞ்சால். பிரிஞ்சாலில் வந்து ஃப்ரூட் போரர் அண்ட் ஷூட் போரர்னு சொல்லக்கூடிய நுனி குருத்து, அதாவது கொண்ட புழு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நுனியில வந்து இந்த பகுதி மட்டும் பிக்கா இருக்கும், இந்த இடத்துல கிள்ளி பார்த்தீங்கன்னா உள்ள புழு இருக்கும். ஸோ இந்த கொண்ட புழு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நுனி குருத்து புழுவையும் கேட்கும். காய்ப்புழு ஃபுட் போரர்னு அழைக்கப்படக்கூடிய காய்ப்புழுவும் கேட்கும். ஷூ போரர்னு அழைக்கப்படக்கூடிய தண்டுல நடுவில் ஓட்ட போட்டு இருக்க புழுவையும் சேர்த்து கேட்கும். இந்த மூணு வகையான புழுக்களுமே இது கேட்கும். ப்ளஸ் வந்து ஒயிட் ஃப்ளையும் சேர்த்து கேட்கும், ப்ளஸ் த்ரிப்ஸையும் சேர்த்து கேட்கும். இதெல்லாம் வந்து கத்திரிக்காயில இது கேட்கக்கூடிய புழுக்கள் பூச்சிகளோட கெப்பாசிட்டி இதெல்லாம் அது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்றோம். ஒரு ஏக்கராவுக்கு 3 பயிருக்குமே வந்து 250 ml per acre அப்படிங்கிறத ரெக்கமெண்டேஷனாக கொடுத்துருக்காங்க. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது என்ன வரும் பார்த்தீங்கன்னா 2300 ரூபாயிலிருந்து 2350 ரூபா வரைக்கும் வரும், டிபெண்டிங் அப்பான் ஏரியா பொறுத்து. ஸோ அதிகபட்ச விலை அப்படிங்கிறது 2350 ரூபா அப்படிங்கிறது தான் இந்த காஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதில் என்னென்னலாம் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வகையான ரெண்டு கெமிக்கல்ஸ் உள்ள சேர்ந்துருக்கிறதுனால மூணு கிராப் கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் உண்டான ரெண்டும் வேறு வகையான செயல்படும் திறனை கொண்டது. அதாவது ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் சொல்லுவோம், உள்ள கூடிய கண்டென்ட் ரெண்டுமே வேற வேற அப்படிங்கிறதுனால இதோட டார்கெட்டட் பூச்சியை வந்து பர்டிகுலரா எலக்ட்ரிக்கல் அதாவது மின்சுமையை செலுத்தி உள்ள இருக்கக்கூடிய நர்வஸ் சிஸ்டம் சொல்லக்கூடிய ஒரு பூச்சியோட நரம்பு அமைப்பு மண்டலத்தை வந்து இது பாதிச்சு அது மூலமா குயிக்கா வந்து பூச்சியை சாகடிச்சிடும். இன்னொன்று ஹையஸ்ட் ரிப்பீட்டிங், அதாவது எப்படி சொல்றதுன்னா அடிச்சோம்னா ரெசிஸ்டன்ட் கிரியேட் ஆகாம கொஞ்ச நாளைக்கு ஒரு 10 நாள் வரைக்கும் ஒரு 5 நாள் வரைக்குமே நல்ல கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா அடிக்க வேண்டிய சூழ்நிலை வரதுல ஒரு தடவை அடிச்சா ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபிளெக்ஸாமெட்டமைட் உபயோகப்படுத்தும் போது நம்ம சொன்னோம் அதிகபட்சம் 2 தடவைக்கு மேலே ஒரு ஏக்கரா உபயோகப்படுத்தாதீங்க, வேற மருந்து 2 ரவுண்ட் அடிச்சு அதுக்கப்புறம் உபயோகப்படுத்துங்கன்னு சொன்னோம். சேம் இப்போ அதான் நான் சொல்றேன், அதிகபட்சம் 2 தடவை உபயோகப்படுத்துங்க ஒரு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் வேற ஏதாவது காம்பினேஷன் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரே மருந்தை ஒரே ஆக்டிவ் இன்கிரீடியன்ட்டை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது அந்த தாவரம் பவராக வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத இது மூலமா நம்ம சொல்லி ஆசைப்படுறேன். இன்னொன்று பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரைன் ஃபாஸ்ட்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. மழையே பெஞ்சாலும் இது வந்து சீக்கிரமா வந்து வாஷ் அவுட் ஆகி போகாது. இலையின் மேற்பரப்புல அந்த ஸ்டொமேட்டா மூலமா குயிக்கா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தாவரத்தோட எல்லா பக்கமும் ஈவனா ஸ்ப்ரெட் ஆகும். அடியில பூச்சி இருந்தா கூட ஊடுருவி பாயும் திறன் வாய்ந்த நஞ்சு கொல்லி அப்படின்னு இதை சொல்லலாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து மற்றதை கம்பேர் பண்ணும்பொழுது நிறைய சுப்பீரியர் கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த மருந்து மார்க்கெட்ல ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட காசு அப்படிங்கிற நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இந்த மருந்து மாதிரி வேற ஏதாவது புதுசாக வந்துருக்கக்கூடிய மாலிகளை பற்றி ப்ராடக்ட் ரிவ்யூ தேவைப்படுது அப்படின்னா கீழே கூடிய கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீம் அந்த ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு அதோட கீ ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து சொல்ல காத்திருக்கோம். இதே மாதிரி வேற ஏதாவது விவசாய சம்பந்த தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அது வீடியோவா தேவைப்பட்டா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீம் அதுக்காக வீடியோ போட காத்திருக்கோம். நானும் எங்க டீம்மேட்ஸ் யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா விவசாய சம்பந்தப்பட்ட எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaithundu.in அப்படிங்கிற வெப்சைட் உள்ள போய் பாருங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல பச்சை துண்டு அப்படி ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்கு, அதை நீங்க டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக விவசாயிகளை வந்து 18,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை வந்து வாட்ஸ்அப் குழுவில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயியாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. மறக்காம இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. யூடியூப் விவசாய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.